Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் வந்து கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். அது ரொம்பவே சுலபமாக டேஸ்டியாக ஹெல்த்தியாக ரொம்ப சாஃப்டாக செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில், ஏன் இப்போல்லாம் நீங்கள்லாம் வீடியோ பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. என்னோடய செல்லு வந்து டிஸ்பிளே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் என்னால் இவ்வளோ நாளாக வீடியோ போட முடியல. இதுக்கப்புறம் வந்து கண்டினியூவாக உங்களுக்காக நான் வந்து வீடியோ வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இப்போ வந்து நம்ம வந்து கொழுக்கட்டையில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ இந்த கொழுக்கட்டையை நம்ம வந்து எப்படி செய்ய போகிறோன்றதை நம்ம வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கொழுக்கட்டை எப்படி செய்யலான்றதை நம்ம வீடியோ மூலயமா போயிட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அந்த ஃபேனை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப் வந்து பச்சரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாவை இந்த ஃபேனோட சேர்த்துட்டு நாம் வந்து சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம வறுக்கும் போது நமக்கு வந்து கருகி போகாத அளவுக்கு வந்து கலர் மாறாமல் வறுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா முன்னே இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கும் நல்லா இந்த வறுந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுந்துருக்கணும். உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள் மாவு. இப்போ ஃபுல்லாகவே நான் வந்து பச்சரிசி மாவு வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இப்போ இந்த ஒரு பாத்திரத்துக்கு வந்து நம்ம மாற்றிடலாங்க. இப்போ ஃபுல்லாக மாவை வந்து மாற்றிட்டு நம்ம வந்து அடுத்து எப்படி இதை வந்துட்டு தண்ணியை கொதிக்க வச்சு நம்ம செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ இந்த ஒரு கப் வந்து மாவுக்கு நான் 1.25 கப்பு வந்து தண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து நல்ல ஃப்ளேமில் வச்சு, நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம தண்ணி வந்து ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து நெய் வந்து சேர்த்துடலாங்க. நெய் எதனால் சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாவு வந்து கையில் ஓட்டாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதனால் நம்ம வந்து நெய்யை வந்து சேர்த்துக்கிறோம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வறுத்து வச்ச பச்சரிசி மாவு வந்து நம்ம கொதிச்ச தண்ணியோட சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கட்டி தட்டாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ நல்லா ப்ரெஷர் கொடுத்து நல்லா நீங்கள் வந்து நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அப்படியே நம்ம வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிடலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் இது கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன் வீட்டில். இப்போ வந்து பாத்திரத்துக்கு வந்து நம்ம மாற்றிடலாங்க. ஒரு 5 to ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு நம்ம மூடிடலாம். இப்போ வந்து இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான பூரணத்தை வந்து ரெடி பண்ணிடலாங்க. ஒரு கைப்பிடி அளவில் நான் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வறுத்த கடலை தான் இருந்தாலும் நான் வந்துட்டு கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து திரும்பவும் வந்துட்டு நான் ஹீட் பண்ணிக்கிறேங்க. லைட்டாக தான் வந்து நான் சூடு பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து வேர்க்கடலை வந்து வறுத்தாச்சு. அடுத்து வந்து ஒரு கைப்பிடி அளவில் நான் வந்து எள்ளு சேர்த்துருக்கேன். எல்லாமும் ஒரு கைப்பிடி அளவில் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கூட குறைச்சி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க, மாவு இருக்கிறது தகுந்த போல். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவில் எள்ளு வந்து சேர்த்துட்டேன். சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு எள்ளு வறுத்தா தான் இது கரெக்டான அந்த ஸ்டேஜுக்கு வரும். இல்லைனா வந்து கருகி போடுங்க. ஆனால் வந்து கசப்பு எடுத்துக்கும். இப்போ வந்து சிம்மில் வச்சு நாம் வந்து இப்போ எள்ளை நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா எள்ளில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குங்க. நம்ம எள்ளு வந்து நாம் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டால் நமக்கு வந்து ரத்தம் வந்து அதிகமாக வந்து நமக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதனால நம்ம பார்த்திங்கன்னா எள்ளு வந்து நம்ம எப்படி வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையால் மூட்டி பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா புரிஞ்சு வரும். இப்போ ஒரு கைப்பிடி அளவில் நான் வந்து துருவின தேங்காய் வந்து எடுத்துக்கிட்டேன். அந்த தேங்காய் வந்து நாம் ஏன் வறுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ஈரப்பதம் வந்து நல்லா போகணும், அதனால் வறுக்கிறோம். நம்ம வந்து அரைக்கும் போது நமக்கு அந்த ஈரப்பதம் இருக்காமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் வந்து நாட்டு சர்க்கரை தாங்க யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வெல்லம் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரையில் பார்த்தீங்கன்னா அதிகமாக சுகர் இருக்காது, அதனால் சேர்த்துக்கிறேன். ஒரு 7 ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்சி வந்து நல்லா பல்ஸ் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி நம்ம ஒரு கரெக்டான அந்த பதத்துக்கு வந்து நம்ம எடுக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து 7 ஸ்பூன் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். எனக்கு தேவையான சுகரை வந்து நான் வந்து நாட்டு சர்க்கரையை வந்து சேர்த்துருக்கேங்க, ப்ரௌன் சுகரு. நீங்கள் வந்து ஒயிட் சுகர் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, ஆனால் அது அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நல்லா நான் வந்து இப்போ பூரணத்தை வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. இப்போ மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து சாஃப்டாக இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக ஒட்டாத அளவுக்கு இருந்தாலும் கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கணுன்றதுக்காக நான் நெய் வந்து கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கிட்டு நல்லா வந்து ப்ரெஷர் கொடுத்து
நல்லா பெனஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பெனஞ்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம கையில் வந்து நல்லா உருட்டி எடுத்துக்கணும். நல்லா உருட்டி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அப்படியே என்ன பண்ண போகிறோம், 2 கட்டை விரலில் நல்லா அமுக்கி விட்டோம்னா நம்ம 4 விரல் கீழே இருக்கணும், 2 கட்டை விரல் வந்து மேலே இருக்கணும். அந்த மாதிரி வந்து நமக்கு அந்த மாதிரி ப்ரெஷர் பண்ணி நல்லா சுற்றிலையும் இது மாதிரி கொடுத்துட்டு வந்தோம்னா நமக்கு அந்த ஷேப் கிடச்சிருங்க. இப்போ வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரணத்தை எடுத்து நான் வந்து கொழுக்கட்டை மாவில் வச்சு அப்படியே நல்லா அந்த ஷேப்புக்கு வந்து கொண்டு வந்து அப்படியே நம்ம வந்து உருட்டிக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒவ்வொரு கொழுக்கட்டையும் வந்து செய்ய போகிறோம். இப்போ வந்து நம்ம கடைகளில் போய்ட்டு வாங்கிட்டு வந்து நம்ம அச்சியெல்லாம் செய்யணுன்ற அவசியம் இல்லை. இல்லாதவங்க நம்ம அந்த மாதிரி கையிலேயே வந்து நம்ம ட்ரை பண்ணி அழகாக செஞ்சுக்கலாங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து 3 ஷேப் தான் செய்ய போகிறேன். இப்போ திரும்பவும் வந்து பூர்ணத்தை ரெடி பண்ணி நான் எல்லா கொழுக்கட்டையும் வந்து செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு மெலிசான ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. மைக்கா பேப்பர் ஒன்று எடுத்துக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது மேலே அந்த மாவை வந்து நல்லா தட்டி அதுக்குள்ளே பூரணத்தை வச்சு நம்ம இந்த மாதிரி எடுத்தோம்னா நமக்கு வந்து சூப்பரான ஒரு ஷேப் கிடச்சிரும் பாருங்கள். நம்ம ஷைனிங்காக சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இப்போ 3வது ஸ்டெப்புங்க. இந்த மாதிரி நம்ம வந்து கடைகளில் போய்ட்டு கேட்குறத விட நம்மளே வந்து சுலபமாக வந்து ட்ரை பண்ணலாம். நமக்கு வந்து காசு வந்து எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுற அவசியம் இருக்காது. இப்போ நான் வந்து ஃபுல்லாகவே வந்து கொழுக்கட்டை வந்து நான் ரெடி பண்ணிட்டேங்க. அடுத்து வந்துட்டு நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டையை வந்துட்டு நம்ம வந்து தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கணும். எப்போவுமே வந்து தண்ணியை கொதிக்க வச்சதுக்கப்புறம் தான் நம்ம வேக வைக்கணும். நம்ம இப்போ வந்து நம்ம செஞ்சு வச்ச கொழுக்கட்டையெல்லாம் நம்ம வந்து ஒரு வெள்ளை துணியை நனைச்சி பிழிஞ்சிட்டு அது மேலே வந்து நம்ம வச்சிடலாங்க. இப்போ வந்து அந்த கொழுக்கட்டை வந்து ரொம்ப நேரம் வேகக்கூடாது, ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா இதோட கலர் மாறிடும், லப்பர் மாதிரி ஆகிடும், இதோட டேஸ்ட்டு நல்லா இருக்காதுங்க. அதையும் நீங்கள் முக்கியமாக பார்த்துக்கணும். இப்போ நம்ம ஃபுல்லாகவே நம்ம வந்து வச்சாச்சு. இப்போ வந்து கொழுக்கட்டையை ஃபுல்லாகவே அடுக்கி வச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம துணியெல்லாம் நல்லா கவர் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் தான், அதுக்கு மேலே வேகக்கூடாது. நம்ம உடனே எடுத்துடலாம். இப்போ வெந்துருச்சு பாருங்கள். நான் இப்போ வந்து ஆற வச்சு நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா இந்த கொழுக்கட்டை வந்து சூப்பராக நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம இது வந்து ரெண்டாக புட்டு பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா அப்படியே சாஃப்டாக அப்படியே வாயில் வச்சோடனே கரையும். அந்த அளவுக்கு வந்து இந்த கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நீங்களும் வீட்டில் வந்து இந்த மாதிரி கொழுக்கட்டையை வாங்கி விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. நான் உங்களுக்கு பிடிச்சமான பூரணத்தை ரெடி பண்ணி கொழுக்கட்டையாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அடுத்து இந்த கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.